இல்லை, எனக்கு புரியல. நம்ம கிட்ட ஒரு சோசியல் மீடியா இருந்தால் நம்ம என்ன வேணும் பண்ணிடலாமா? இன்னைக்கு நம்ம தீபக் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இல்லைங்க, தற்கொலை பண்ணி செத்து போற அளவுக்கு. இல்ல, ஒருத்தன் சமுதாயம் எப்படி பெண்கள்னாலே பாவம், அவங்க மேல நிறைய குற்றம் வருது, ஆம்பளைங்கனாலே மோசமா? எனக்கு புரியல. இது எத்தனை நாளைக்கு தான் இதே ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குன்னு தெரியல. சோசியல் மீடியா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை பார்க்கறத மட்டும்தான் நம்பும். அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு எந்த வெரிஃபிகேஷனும் பண்ணல. நம்ம மாசா கேஸ் பார்த்துருப்போம். மாசா கேஸ்ல ஃபர்ஸ்ட் அந்த பையன் மேல தான் தப்பு இருக்க மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த பொண்ணு தான் வந்து மாசால விஷத்தை கலந்து கொடுத்து விட்டாங்கன்னா அது பெரிய வைரலாச்சு. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கேரளால ஒரு பெண் வந்து தனக்கு வந்து வியூஸ் போகணும், அதாவது வியூஸ் ஏற்றணும், சென்டிமெண்டல் கிரியேட் பண்ணணுமா, சென்டிமெண்டல் கிரியேட் பண்ணி தான் வியூஸ் ஏற்றணும்னா ஒரு பையனோட லைஃப்ல விளையாடுவீங்களா? அந்த பையனுக்கு எவ்வளோ இருக்கும், ஃபேமிலி பேக்ரவுண்டு, பிள்ளைங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்ன அந்த பையன் இப்படி ஒரு பொண்ணுகிட்ட வந்து பேடாக வந்து பிஹேவ் பண்ணிருக்காங்க பொது இடத்துல. ஸோ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கேரளாவில் ஒரு பொண்ணு வந்து அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டிடியூட்ஸ்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 10K something followers வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சடனாக வந்து வைரல் ஆகுது. ஆக்சுவலாக அது என்ன வீடியோ அப்படின்னா, அவர் வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் வந்து ஒரு பையன் வந்து என்னை வந்து தவறாக வந்து என்கிட்ட டச் பண்ணுறது, எங்க பாருங்களேன் அவனை டச் பண்ணுறான், இப்படி பண்ணுறான், தவறாக வந்து என் மேலே தொடுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்கள் சில பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்று போடுறான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாவே வைரல் ஆகுது. வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் என்ன சொல்றாங்கன்னா, சமுதாயம் இப்படி தான் இருக்கும், எல்லாரும் இப்படி தான், அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, பட் இப்படி தான் எல்லாருமே நெகட்டிவ். சில பேர் வந்து இந்த வீடியோ பார்த்தா வந்து அந்த பையன் மேலே தப்பு இருக்க மாதிரி தெரியல, உன் மேலே தான் தப்பு இருக்க மாதிரி தெரியுது, நீ தானே போயிட்டு இருக்க, நீ தானே அவங்ககிட்ட சுற்றி சுற்றி போற, நீ தானே படுற சொல்லிட்டு அவர் எதிர்பார்த்தது என்னன்னா, சோசியல் மீடியா போனால் நமக்கு நிறைய இது ஆதரவு கிடைக்கும், நம்ம மேலே தொட்டு நிறைய வியூஸ் போகும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மேடம் வியூஸ் போயிடுச்சு உங்களுக்கு, ஆனால் ஒரு பையனோட உயிர் திரும்ப வருமா? ஸோ இந்த மாதிரி எதிர்பார்த்து வீடியோ போட்டிருக்கு அந்த பெண்ணு. அந்த எதிர்பார்த்த மாதிரி நல்ல வியூஸ் போகுது, பாசிட்டிவ் கமெண்ட் வந்தாலும் சேம் டைம் இந்த பொண்ணுக்கு அகைன்ஸ்டாக நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீ இந்த வீடியோவில் பாருங்க, நீங்களே பாருங்க, வீடியோ நான் சைடில் ஓட விட்டுருக்கேன், அப்படியே பாருங்க, உங்களுக்கே தெரியும். நீ வந்து அந்த நீ தானே சுற்றி சுற்றி போற, அந்த பையன் மேலே என்ன தப்பு இருக்க மாதிரி தெரியலையே இந்த வீடியோ பார்க்கும்போது, ஸோ நீ எப்படி அவன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது திரும்ப இன்னொரு வீடியோ, ஆக்சுவலாக இன்னொரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. இந்த விஷயம் வந்து நடந்து ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த பையனுக்கே தெரியுது. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் இப்போ இருக்கிற சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆச்சுன்னா போதுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்டுறது. நல்ல உண்மையா பொய்யா வட்டாத்திங்க எதுவுமே விசாரிக்கிறது கிடையாது. அந்த பையனுக்கே வீடியோ அனுப்பி, மச்சான் இங்க பாரு உன் வீடியோ இப்படி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் அந்த தீபக் கூட ஒர்க் பண்ண, அவர் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து ஏதோ ஒரு சேல்ஸ் மேனா சூப்பர்வைசர் சம்திங் ஒர்க் பண்ணுறதா சொல்றாங்க. அவர் ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இது விட்டுரு, இது வந்து ஒரு பொய்யா இருக்கும், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நான் சொல்லி ஓனர் சொன்னாலும் தீபக் ஒரு 3 நாளா மிக ஒரு மன உடைச்சல்ல இருந்து ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை பண்றதுக்கு மெயின் காரணம் என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்றான் அந்த பொண்ணு. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி இப்படிலாம் நடக்குது, பொது இடத்துல இப்படி சில பேர் நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ நிறைய கமெண்ட்ல நெகட்டிவ், அதாவது வந்து உன் மேல தான் தப்பு இருக்க மாதிரி தெரியுது, நீ எப்படி சுத்தி சுத்தி போற, ஸோ நீ வீடியோக்காக பண்ண அப்படி இப்படி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி திரும்ப ரெண்டாவது வீடியோ போட்டிருக்காங்க. அந்த ரெண்டாவது வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு முன்னாடியே இன்னொரு பொண்ணை வந்து அவன் இடிச்சான், தொட்டான். ஸோ இதை நான் பார்த்துட்டேன். ஸோ இப்போ நானும் அந்த மாதிரி போனால் என்னையும் தொடுவாள், என்னையும் தொடுவான் வைப்பான், நான் அதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். அவனுக்கு வந்து சைக்காலஜியாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ என்ன தொட்டாலும் யாரும் பையன் இல்லை, தைரியமாக தொட்டுடலாம், வச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு அந்த மாதிரி சொல்லி வந்து ரெண்டாவது வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த பையன் வந்து இந்த வீடியோலாம் பார்த்து நம்ம உயிரோட இருக்கணுமான்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு. ஸோ ஒரு பொண்ணு நினைச்ச எந்த அளவுக்கும் ஒரு பொய்யா ஒரு பாலியல் குற்றத்தை தூக்கிட்டு ஒரு பையனை தூக்கி உள்ளே போட்டுடலாம், நம்ம தான் வந்து சென்டிமெண்ட், நம்ம பொண்ணு எனக்கு புரியல, பொண்கள் சொன்னா நான் பொய்யே சொல்லாதுங்களா, அதுக்கு வந்து ஒரு ஹரிச்சந்திரனோட மகள்களா வந்து உண்மையாக பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஒரு விஷயம் சோசியல் மீடியா இருக்குன்னா ட்ரெண்ட் ஆகுது, பொண்களுக்கு அநியாயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து அந்த தீபக் நியூஸ் வைரல் ஆனதுக்கப்புறம் சொசைட்டியில் தன்னை எப்படி பார்ப்பாங்க, தனக்கு அவமானம் ஏற்பட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் தனிமையில இருந்து புலம்பி தள்ளி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, என் மேல தப்பே கிடையாது, அந்த வீடியோ பாருங்க, தப்பு இருக்க மாதிரி தெரியுதா, அந்த வீடியோ எப்படி இத்தனை பேர் நம்பி இவ்வளோ கமெண்ட்ஸ், இந்த வேலை வெட்டி இல்லாம அப்படியே கமெண்ட் மயிர் போடுறாங்க தெரியுங்களா. அவங்களாம் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், உங்களுக்கு கடைசி வரைக்கும் கமெண்ட் மட்டும் தான் போடுவீங்க, உருப்படியா ஒரு விஷயத்தை கூட பார்க்க மாட்டீங்க. அப்படி இப்படி இப்படின்னு அப்படியே சமுதாயத்தை புரட்சி கிளப்புற மாதிரி 10 ரூபாய்க்கு எப்படி சொல்றது, எதா இருந்தாலும் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறான்னு சொன்னா அதுக்கு நல்லா கமெண்ட் போடுறது, இங்கிட்டு ஒருத்தன் குடிச்சா அவனுக்கு செத்தால கமெண்ட் போடுறது, கொடுத்தா கமெண்ட் போடுறது. உங்களுக்கு தேவை கமெண்ட்ஸ் தான். அந்த கமெண்ட் 4 பேர் பார்க்கணும், உங்களுக்கு லைக் பண்ணணும், அது மூலியம் அது என்னன்னு எனக்கு புரியல. அந்த மாதிரியும் ஒரு கூட்டம் இருக்கு, அதை தான் அவங்கள சொல்ல வரேன். ஸோ அப்போ ரெண்டாவது வீடியோ போட்டு கமெண்ட்ஸ் அதிகமாக வரும்போது இவனுக்கே ஒரு மன உடச்சலாகி தீபக் வந்து இறந்துருக்காரு. மெயினாக இறக்குற காரணம், இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து இவன் சைக்காலஜி இறந்ததை பற்றி எனக்கு தெரியாது, அது ஒரு ரியாக்டே பண்ணாமல் ஒரு கூலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூ வந்து இப்போ வந்து ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. சேம் டைம் வந்து நம்ம ஒரு கோர்ட்டில் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஜெயிலு கூட குடிச்சிட்டு 1 crore என்னவோ ஃபைன் போட்டதா இது வரைக்கும் வந்து நியூஸில் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த கேஸ் எப்படி போகுதுன்னு தெரியல. ஸோ ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு விஷயம் அச்சாலோ வச்சாலும் ஒரு இது எதுக்குமே வந்து சோசியல் மீடியா தீர்வே கிடையாது. சோசியல் மீடியா வந்து தூக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். இங்கே வந்து ஒரு பையனோட வாழ்க்கையே ஒரு பொண்ணு வந்து வியூஸ்க்காக பண்ணா, வியூஸுக்காக பண்ணது தூக்கி விட்டுருச்சு. இன்னொருத்தன் சம்மந்தமே இல்லாமல் ஏன்னா பலியாடானது வந்து அழிச்சு விட்டுருச்சு. ஸோ ரெண்டுமே நடந்திருக்கு. ஸோ இது மூலியம் அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் guys. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஏன் இப்படி எடுத்துருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் விருந்தாடிலாம் வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் மொட்டை மாடி வந்துட்டேன் கைஸ். So okay, thank you. நான் எனக்கும் புரியல என்ன நடக்குது.